நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் குருக்களை பத்தி ஒரு காரியம் சொல்றாரு. என்ன காரியம் தெரியுமா? ஒவ்வொரு குருவானவரும் நேத்தைக்கு பெய்த மழையில இன்னைக்கு முளைச்சு வந்த காளான் கிடையாது. அவர்கள் குருக்களாக உருவாவது ஒரே நாள்ல கிடையாது, மாறாக பல வருஷ கால பயிற்சி. சின்ன பசங்களாக சிறிய குருமடத்துக்கு சென்றதிலிருந்து பல வருஷ காலங்கள், சிலருக்கு 10 வருடம், சிலருக்கு 15 வருடம், இப்படி பல வருஷ காலங்கள் பயிற்சி பெற்று அதன் அப்புறமாகத்தான் உங்க முன்னிலையில் உங்களுக்காக பணியாற்ற வந்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட குருக்களை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? உங்களில் ஒருத்தனாக பார்க்கிறீர்களா அல்லது உங்களை விட்டு யாரோ ஒருத்தனாக பார்க்கிறீர்களா? ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? உங்களில் ஒருவனாக உங்களது குருவை நீங்க பார்ப்பீர்களாக இருந்தால், உங்களது பங்கு சுவாமியார உங்க குடும்பத்துல ஒருத்தராக பார்ப்பீர்களாக இருந்தால், உங்களுக்கு நெருக்கமான ஒருத்தராக பார்ப்பீர்களாக இருந்தால், அவரது குருத்துவத்தை காப்பாற்றுவதற்கு நீங்க உங்களால் கூடுமான காரியங்களை எல்லாம் பண்ணுவீங்க. அவருக்காக ஜெபிப்பீங்க. அவரை பற்றி நீங்க காசிப் பண்ண மாட்டீங்க. அவரை பற்றி எப்பொழுதும் நல்லதை பேசுவீங்க. உங்க பங்கு சுவாமியாரை பத்தி நீங்க எந்த குறைகளும் அடுத்தவர்களிடம் பேச மாட்டீங்க. உங்க பங்கு சுவாமியாரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டீங்க. மாறாக கம்ப்ளிமெண்ட் கொடுப்பீங்க. கம்ப்ளிமெண்ட் கொடுப்பதுன்னா என்ன தெரியுமா? உங்க பங்கு சுவாமியார் கிட்ட போய் நீங்க பண்ண பிரசங்கம் இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருந்தது, இன்னைக்கு நீங்க வச்ச திருப்பலி ரொம்ப அற்புதமாக இருந்தது, ஆண்டவரது பிரசன்னத்தை எங்களுக்காக நீங்க ஜெபிச்சு கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு நீங்க சொல்லிப்பீங்க. அதுதான் உங்களது குருக்களை அல்லது குருவை, உங்களது பங்கு சுவாமியாரை உங்களில் ஒருவனாக ஏற்றுக்கொள்வது. அல்லது அவரை நீங்க யாரோ ஒருத்தனாக பார்ப்பீர்களாக இருந்தால் உங்களது கண்களுக்கு தெரியக்கூடியது அவருடைய குறைகளும் குற்றங்களுமாகத்தான் இருக்கும். அன்பின் உள்ளங்களை, யாரையும் இந்த இடத்துல நான் குறை சொல்ல வரலைங்க. ஏன்னா ஆங்காங்கே இருக்கக்கூடிய பங்குகள்ல சிலர் குருக்களை ஏத்துக்கிறாங்க, சில பேர் ஏத்துக்காம இருக்கிறாங்க. இது சகஜம்தான். ஆனா சகஜம் என்பதற்காக அது அப்படியே விட்டுட்டு போயிடலாமா? கிடையாது இல்லையா? குருக்கள் கூட யாரோ ஒரு அம்மா அப்பாவுக்கு பிறந்த பிள்ளை தானே. அந்த பிள்ளை உங்களது பிள்ளையாக இருந்தால் அவரை கிரிட்டிசைஸ் பண்ணுவீங்களா அல்லது அவருக்காக ஜெபிப்பீங்களா? உங்களது குருக்களுக்காக ஜெபிங்க. இன்னைக்கு நாம படிச்ச மத வாசகம் சொல்லுது, ஒவ்வொரு குருவும் இயேசு கிறிஸ்து ஆண்டவரை போன்று குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டவர்கள், அவரது பணிக்காக திருநிலைப்படுத்தப்பட்டவர்கள். அப்பேற்பட்டவர்கள் இயேசு கிறிஸ்து ஆண்டவரை உடலாகவும் இரத்தமாகவும் தாங்குகின்ற பொழுது அவர்களது வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னு அவர்களுக்காக ஜெபியுங்க. அவர்களது குற்றம் குறைகளை அல்ல, அவர்களது வாழ்க்கையில் அவர்கள் எப்பொழுதும் ஆண்டவருக்கு நேர்மை உள்ளவர்களாக பிரமாணிக்கம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று அவர்களது நல்வாழ்க்கைக்காக ஜெபித்து குருக்களை வாழ வையுங்கள். அதன் மூலமாக உங்களது வாழ்க்கை மேம்படும். ஆமென்.